வணக்கம் வாழ்க வளமுடன் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்ன அப்படின்னா மாசி மாதத்தினுடைய சிறப்பு பலன்கள் பொதுவாக இந்த மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்த நாள் தான் மாசி மகம் சமயபுரம் மாரியம்மன் பிறந்த நட்சத்திரம் எது அப்படின்னு பார்த்தோம்னா மகம் நட்சத்திரம் அதனால தான் அந்த அம்பாள் பேர் மகமாயின்றோம் இந்த மாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா மிக சிறப்பானது மகா சிவராத்திரி வரக்கூடியது அதே போல் வந்து காரடையான் நொம்பு சுமங்கலிகளுடைய பூஜைகள் இந்த மாசி மாதத்தில் பார்த்திங்கன்னா கோவில்கள் புனித நீராடல் பித்தருகளுக்கு செய்யக்கூடிய செய்ய வேண்டிய தர்ப்பணம் முருகன் வழிபாடு சிவன் வழிபாடு அம்பிகை வழிபாடு எல்லாமே ஒரு அற்புதமான பலனை தந்துவிடும் அப்படி ஒரு இருக்கு இந்த மாசி மாதத்தில் சரி இந்த மாசி மாதத்தில் பார்த்தீங்கன்னா புனித நீராடுதல் ரொம்ப விசேஷங்க பாவங்களை போக்கக்கூடியது கடலில் குளிக்கிறது குளங்களில் குளிக்கிறது புனித நதிகளில் நீராடுவது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடியது இது எல்லாமே ரொம்ப அற்புதமான ஒரு விசேஷமான நாள் நல்ல பலனை தந்துவிடும் குழந்தை இல்லாத தம்பதிகள் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய்கிழமையில முருகன் வழிபாடு பண்ணும் குழந்தை கருத்தரிக்கிறது அதாவது வந்து கருத்தரிப்பதற்குரிய மாதமாக அமைஞ்சிடும் இந்த மாசி மகத்தில் மகத்தில் வந்து பார்த்திங்கன்னா சமயபுரம் மாரியம்மன் வழிபாடு செய்வதும் மாரியம்மன் வழிபாடு செய்வதும் மிக உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் மாரியம்மன் இருக்குன்னா அந்த அம்பாளுக்கு மாவிளக்கு ஏற்றி வைப்பதோ அர்ச்சனை செய்வது அந்த அம்பாளுக்கு எலுமிச்ச மாலை போடுவது மிக சிறப்பான ஒரு பலனை தந்துவிடும் பொதுவாக இந்த எலிஞ்ச மாலைன்னு நம்ம தான் ஒன்று ஞாபகம் வருது தயவு செய்து பார்த்தீங்கன்னா அந்த ஊசியில் கோத்த பழத்தை தயவு செஞ்சு இந்த சில கோயில்களில் கொடுக்குறது ஒரு வழக்கமாக வச்சுப்பாங்க அம்பாலுக்கு மாலை போட்டுருவாங்க அந்த மாலையை பிச்சு பண்ணுவாங்க ஒரு ஒரு படத்தை ஒன்று ஒன்று கொடுத்துட்டு இருப்பாங்க பொதுவாக ஒரு பழத்தை துளை போட்டாலே அதனுடைய பலி முடிஞ்சிடுச்சு அப்பேற்பட்ட படத்தை நம்ம வாங்கக்கூடாது முழு பழத்தை இரவனுக்கு சமர்ப்பிக்கணுமா ஒரு முழு பழத்தை கொடுத்து அம்பாலனுடைய பாதத்தில் வச்சு அதை வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து ஜூஸ் போட்டோ அல்லது வந்து எதாச்சும் உணவில் சேர்த்துக்கிண்டோ நம்ம உள்ளுக்கு சாப்பிட்ணும் நம்ம என்ன செய்கிறோம் சாமிகிட்ட வச்சுட்டு அது மட்டும் காஞ்சி போடுவோம் காஞ்ச உடனே தூக்கி குப்பையில் போட்டுருவோம் பொதுவாக அம்பால்கிட்ட கொடுத்த பழத்துக்கு அப்படி ஒரு அற்புதமான சக்தி உண்டு அதை நம்ம பயன்படுத்தணும் ஊசில கோத்த பழம்லாம் இல்லை முழு பழத்தை கொடுத்து இறைவன்கிட்ட இருந்து நம்ம வாங்கிக்கிறது நல்லது மகா சிவராத்திரி அதாவது என்னைக்கு வருது இந்த மகா சிவராத்திரி ஈஷனை வழிபடக்கூடிய மிக அற்புதமான நாள் மோட்சம் கிட்டக்கூடிய நாள் அன்றைக்கி இறைவினர் மட்டும் பகவானை மட்டும் நம்ம மனமாற வேண்டுகிண்டு நீதான் கெதி அப்படின்னு சரணாதிகதி அடையணும் மகா சிவராத்திரி அன்று பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமான நாள் என்னைக்கு வருது அப்படின்னா பதினஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி மாதம் மூணாம் தேதி மகா சிவராத்திரி மாசி மகம் மாசி மாதத்தில் வரக்கூடிய மகம் நட்சத்திரம் சமயபுரம் மாரியம்மனுடைய நட்சத்திரம் பிறந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மகம் நட்சத்திரம் அதனால தான் மகமாயின்றோம் ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு வந்து மாரியம்மன் வழிபாடு வராகி வழிபாடு பெண் தெய்வங்கள் வழிபாடு அம்பிகை வழிபாடு மிக அற்புதமான ஒரு பலனை தந்துவிடும் காரடையான் நோன்பு கணவனுடைய ஆயுள் பலமும் குடும்பத்தில் நிம்மதியும் புத்திர விருத்தியும் விருத்தி தரக்கூடிய நாளாக அமைஞ்சிடும் அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சுமங்கலிகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த காரடையான் நோன்பு வந்து இருக்கிறது மிக சிறப்பான ஒரு பலனை தந்துடும் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோயில் உங்களால் முடிஞ்சது மாங்கல்ய சவரடு வெத்த வெத்தலை பார்க்க பழம் பூவு மங்கள பொருட்கள் மஞ்சள் குங்குமம் உங்களால் முடிஞ்சதுன்னா ஏதாவது ஒரு துணி வச்சு ஒரு அஞ்சு சுமங்களுக்கு உங்களால் எத்தனை பேருக்கு தர முடியுமா தருவது மிக அற்புதமான பலனை தந்துவிடும் குடும்பத்தில் நிம்மதி இல்லாதவங்க கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையா இருக்குது குடும்பத்தில் நிம்மதியா இல்ல செல்வங்கள் வரக்கூடிய பணம் சம்பாதிக்கக்கூடிய பணம் கையிலே நிற்கலை இவங்கலாம் பார்த்திங்கன்னா பாத்தீங்கன்னா இந்த காரடையான் நோன்பு வருஷம் வருஷம் இருப்பது மிக சிறப்பான பலனை தந்துவிடும் அவ்வளவு அற்புதமான நலம் இந்த மாசி மகத்துல வரக்கூடிய முக்கியமான தினங்கள் இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த ராசி பலனுக்கு நம்ம போகலாம் மீனராசி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள் இப்போ மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுது இது வரைக்கும் இருந்த போராட்டங்கள் பார்த்திங்கன்னா இனிமேல் விலக போகுதுங்க போன மாதம் என் தொழிலில் ரொம்ப டல்லாக இருந்தது போன மாதம் எந்த ஹோட்டலுக்காரங்களும் எடுத்துக்கினாலும் சரி ஹோட்டலில் தொழில் அதிக அதாவது உணவு சம்மந்தப்பட்டவங்களுக்கு இது வரைக்கும் போன மாதம் எந்த வியாபாரமும் இல்லைன்னா இந்த மாதம் பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்கும் இந்த தை மாசியே உங்களுக்கு அற்புதமாக இருந்தாலும் மாசியும் நல்லாயிருக்கும் ஒன்றும் பயப்பட வேண்டாம் உணவு சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும் ஆனால் உடல் உபாதைகளில் கவனமாக இருக்கணும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் உடல் உபாதைகள் உண்டு குறிப்பாக பார்த்திங்கன்னா இவர்களுக்கு நீர் சம்பந்தப்பட்டது இரத்த சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும் சிறுநீரகத்தில் வந்து கவனம் செலுத்தணும் தேவையில்லாத பழக்க வழக்கம் தான் விட்டு வழிவது நல்லது இவர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் விட்டு கொடுத்து போகிறது நல்லது அனுசனையாக நடந்துக்கணும் பிள்ளைகள் வழியில் வந்து ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது அன்பு கலந்த கண்டிப்பு வேணும் எதையுமே கே கேர்லெஸ்ஸாக விட்டுட்டு அப்புறமா அவஸ்தப்படக்கூடியவதும் இந்த மீனராசிக்காரர்கள் தான் இவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஆசிரியர்கள் பார்த்திங்கன்னா உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள் உங்களுக்கு கூறிய வேலையை மட்டும் பாருங்கள் தேவையில்லாத விஷயங்களில் இந்த போதகராகட்டும் ஆசிரியராகட்டும் மத போதகர்களாகட்டும் கல்வி சம்மந்தப்பட்டவங்க உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள் நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு புதுசாக எதையாவது செய்து அசிங்க அவமானத்தை சந்திக்க வேண்டாம் மாணவர்கள் படிப்புல ரொம்ப இந்த மாதத்தில் கவனமாக இருந்தீங்கன்னா அடுத்த மா வரக்கூடிய மாதங்கள் ரொம்ப நல்ல ஒரு அற்புதமான பலனை தரும் பதவி படி உயர்வு உண்டு பூர்வீக சொத்து கிடைக்கும் அதே போல முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இவங்களுக்கு இந்த மாதம் பார்த்திங்கன்னா இந்த தர்ப்பணம் செய்வதற்கும் முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் வாங்கிறதுக்கு நல்ல ஒரு மாதங்க இந்த மாசி மாதம் ஏதாவது முன்னோர்கள் தர்ப்பணம் மறந்து இருந்தாலும் சரி அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது முன்னோர்களுடைய ஆசிர்வாதத்துல நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய சூழ்நிலை தந்துடும் இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ரொம்ப தடையாக இருந்தது தொழில் கற்றுக்கின்றவங்க அதாவது குருமார்களிடம் உங்களுக்கு யார் தொழில் கற்றுக் கொடுத்தாங்க அந்த குருமார்களிடம் போயிட்டு நேரடியாக போயிட்டு ஒரு ஆசிர்வாதம் மட்டும் வாங்கிட்டு வாங்க உங்கள் தொழில் வந்து நல்ல ஒரு லிஃப்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதாவது ஒருவர் மெக்கானிக்காக இருப்பார் இவர் தனியாக மெக்கானிக் போட்டுருப்பாரு டல்லாக இருக்கும் இவருக்கு யார் அந்த தொழில் தொடங்கினாரோ அவர்கிட்ட போய்ட்டு ஒரு அட்டனன்ஸ் ஒரு ஆசீர்வாதம் ஒரு பிளஸ்ஸிங் வாங்கிட்டு வாங்க ஆட்டோமேட்டிக்காகவே இவருடைய தொழில் உயரும் இவரை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர் தொழிலில் இருந்திருப்பார் இவருக்கு பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் வழியில் அல்லது வந்து ஏதாச்சும் ஒரு மனசங்கடம் இவருக்கு சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்கிட்ட ப்ளெஸிங் வாங்கிட்டு ஒரு சொன்னோம்னா ஆசீர்வாதம் வாங்கினாலும் இவருடைய தொழில் நல்லாயிருக்கும் மதிப்பும் மரியாதை வரும் அரசியலும் சரி இவருக்கு முன்னோடியாக இருந்த அரசியல் பிரமுகர்கிட்ட போயிட்டு ஆசிர்வாதம் இவங்களை வரைக்கும் தொழில் க வித்தைகள் கற்றுக் கொடுத்த குருமார்களிடம் போய்ட்டு ஆசீர்வாதம் வாங்கினாலும் இவருடைய வித்தைகள் நல்லா அற்புதமாக இருக்கும் மாணவர்களுக்கு படிப்பில் நிதானம் தேவை ரொம்ப கவனமும் தேவை நிதானித்து கவனமும் புரிஞ்ச புரிஞ்சுக்கிட்டு படிங்க பெண் பிள்ளைகளை பொறுத்த வரைக்கும் தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம் எந்த ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் பெற்றவங்களுக்கோ அல்லது உங்கள்கிட்ட தெரியப்படுத்துங்க என் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு தேவையில்லாத விஷயங்களை சிக்க வேண்டாம் ஊடகத்தில் ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம் போன்ற கருத்துக்க கருத்துக்களை ப வெளியிடும் போது ரொம்ப கவனம் தேவை தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம் இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஐம்பது வயதை தாண்டினவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வயிறு முதுகு முட்டி இடுப்பு கழுத்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு எலும்பு தேய்மானம் மருத்துவம் ஆரம்பத்திலேயே இருக்கும்போது மருத்துவம் தேவை ஆரோக்கியமான உணவை உட்கொள்றது நல்லது இவங்களை பொறுத்தவரைக்கும் காலையில் போன உடனே நடைப்பயிற்சி ரொம்ப உடலை வறுத்தி செய்யக்கூடிய தொழில் ரொம்ப அற்புதமான பலனை தரும் இவங்களோட வேலையை இவங்க செய்யட்டோம் நடைப்பயிற்சி செய்யறது அதே போல் ஆஞ்சிநேர் வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு சுவாமி நரசிம்மர் வழிபாடு குரு தட்சணாமூர்த்தி வழிபாடு இவர்கள் செய்யும்பொழுதும் சனிக்கிழமையில வந்து பார்த்திங்கன்னா அசைவத்தை சனி செவ்வாய் வெள்ளி சனிக்கிழமையில அசைவத்தை தவிர்த்து இனிப்பையும் தவிர்த்து கசப்பை கொஞ்சம் சேர்த்துக்கும்பொழுது தேவையில்லாத விஷயங்கள் இவர்கள்டான் வராது அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இவர்களோட பரிகாரம் என்ன அப்படின்னா இவங்க குடும்பத்தை மட்டும் பார்க்குறதாங்க பரிகாரம் இவங்களுடைய மனைவி இவங்களுடைய பிள்ளைகள் செய்யக்கூடிய வேலை இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆஞ்சநேயர் வழிபாடு ரொம்ப அற்புதமான பலனை தந்துவிடும் ஆக மொத்தத்தில் இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கணும் அப்படின்னா கவனமாக இருக்கணும் ஒரு விஷயத்தை ஒன்றுக்கு பல முறை யோசித்து செய்கிறது நல்லது போல் வண்டி வாகனங்களில் போகும்போது ரொம்ப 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 நிதானம் தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம் பிள்ளைகள் படிப்பில் ரொம்ப கவனமாக இருக்கணும் மன உளைச்சல் குடும்பத்தில் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அதில் கவனமாக இருக்கணும் கூட்டு தொழிலில் செய்கிறவங்க கவனமாக இருக்கணும் நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும் ஒருவரிடம் கடன் கொடுக்கும் பொழுது ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த ராசி தானத்துக்குன்னு பிறந்தது புரியுதுங்களா ஏ ஒரு பொருளை கொடுத்தீங்க கடனை கொடுத்தீங்க அப்படின்னா அது வாங்குறதுக்குள்ள படாத பாடு படணும் சில சமயங்களில் வராமல் கூட ஏமாறுறதுக்கு வாய்ப்புகளும் உண்டு அதனால கவனமாக இருக்கணும் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும் வீடு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் கட்டி முடிக்காத வீடு கட்டி முடிக்கிறதுக்கு வாய்ப்பு தரும் திருமணம் உடைய வயது வந்த பிள்ளைகளுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி அதுக்குரிய அமைப்பு வரும் வம்ச விருத்தை கர்ப்பம் தரிக்கூடிய அற்புதமான மாதம் இந்த மீனராசிக்காரர்களுக்கு கவனமுடன் செயல்படக்கூடிய மாதமாக இருக்கும் வாழ்த்துக்கள் வாழ்க வளமுடன் நம்ம இந்த மாசி மாதம் பலன்கள் நட்சத்திர பலன்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் ஒவ்வொருவரும் ஏதேனும் ஒரு நட்சத்திரங்கள்ல பிறந்திருப்பார்கள் ஒருவரும் ஏதாச்சும் ஒரு ஏதேனும் ஒரு நட்சத்திரத்துல பிறந்திருப்பார்கள் அப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஏதாச்சும் ஒரு குணாதிசையும் உறுதியாக உண்டு ஏதாச்சும் ஒரு குணாதிசயம் இருக்கும் இருபத்தேழு நட்சத்திரக்காரர்கள் ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கும் இந்த மாசி மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்க போகுது உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் அஸ்வினி நட்சத்திரம்னா அதுதான் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் இப்ப இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி முதல் ரேவதி வரை இந்த மாசி மாதத்துல எந்த மாதிரியான நற்பலன்கள் நடக்க போகிறது எதெல்லாம் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்திற்குரியதை பார்க்க போகிறோம் உத்தரட்டாதி அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள் இந்த உத்தரட்டாதி சனி பகவானின் ஆதிக்கம் உடைய நட்சத்திரம் யாருன்னா உத்திரட்டாதி தான் ஒரு காலங்களில் உத்திரட்டாதின்னு இருந்ததுன்னா பாருங்கள் அது சுப சுபமுகூர்த்தமா இருக்கும் காமதேனு அதி தேவத காமதேனு இந்த நட்சத்திரம் உடையவர்கள் பார்த்தீங்கன்னா நீதி நேர்மை அதிகமாக உடையவர்கள் கோபம் அதிகமாக இருக்கும் கோபத்தால் எதை செய்யணும்னு தெரியாது வாயால் பார்த்தீங்கன்னா கோபத்தால் பேசிடுவாங்க அப்புறம் வருத்தப்படக்கூடியவர்கள் இவர்தான் நண்பர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும் உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம் தேவை பிள்ளைகளால் மன சங்கடங்கள் சச்சரவுகள் வரலாம் அதில் கவனமாக இருக்கணும் கூடா நட்பு கேடு தரும் நண்பர்கள் விஷயத்துல கவனமாக இருக்கணும் தேவையில்லாத பழக்கத்தை விட்டு ஒழிக்கிறது நல்லது குடும்பத்தில் ஒற்றுமைக்குரிய பாக்கியம் உண்டு பிரிந்த குடும்பம் சேர்வதற்கு பாக்கியம் உண்டு வீடு பார்த்தீங்கன்னா கட்டி முடிக்காம அறகுறையா இருந்தாலும் கட்டி முடிச்சுங்க பழைய வீடு புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நகை வாங்கக்கூடிய அம்சம் தரும் இந்த மாதம் அதேபோல் திருமணம் வயது உடைய பிள்ளைகளுக்கு திருமணத்திற்குரிய பாக்கியம் தரும் இந்த அறுபது வயது தாண்டிய பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி உடல் உபாதைகளில் கவனமாக இருப்பது நல்லது இவர்களை பொறுத்தவரைக்கும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அசைவம் தவிர்ப்பதும் அரச மரமுடைய விநாயக பெருமானை வழிபடுவதும் மிக அற்புதமான பலனை தரும் வாழ்த்துக்கள் வாழ்க வளமுடன்